அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட்டா நிற்கும். எனக்கு அன்பான தேவ ஜனங்கள், உங்க வாழ்க்கையில ஆண்டவர் வார்த்தையை சொல்ல போறாரு. உங்க வாழ்க்கையில எல்லா அற்புதமும் நடக்க போகுது. ஒருவேளை எந்த நன்மைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில இல்லாம இருக்குதோ அந்த நன்மைகளுக்கு கர்த்தர் கட்டளையிட போறாரு. கர்த்தர் அந்த நன்மைகள் உருவாக போகுது. அன்றைக்கு காற்றையும் கடலையும் அவருடைய வார்த்தையினால அதட்டினாரு கர்த்தர். அந்த நொடியே காற்றும் கடலும் அடங்கி அந்த இடத்துல ஒரு அமைதல் உண்டாயிடுச்சு.
காத்து விட்டான். டேய்.
உங்க வாழ்க்கையில எந் எப்படியாப்பட்ட புயல் போல பிரச்சனை, வீட்டுல சண்டை, போராட்டம், உபத்திரவத்தோடு நீங்க இருக்கலாம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களை, உங்க வாழ்க்கையில கர்த்தர் கட்டளையிட போறாரு. புயல் போல இருக்கிற காரியங்கள், கொந்தளிக்கிற காரியங்கள், சண்டை, பிரச்சனை, குடி, போராட்டம் எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வார்த்தையை சொல்றார். சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட போறாரு. துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமா மாறப்போகுது. கர்ப்பத்துல இல்லாத குழந்தையை கர்த்தர் உருவாக்க போறாரு. அற்புதத்தை கர்த்தர் கட்டளையிட்டுட்டார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களை, கலங்காதீங்க, பயப்படாதீங்க. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட்டா நிற்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.